என் அன்பு பிள்ளையே, விதர்ப்பங்களான பேச்சுக்களும் செய்கைகளும் உன் முன்னர் மற்றவர்களால் நடக்கிறதா? உன் கோபம், வெறுப்பு, எரிச்சலின் உச்சத்தில் அந்த பேச்சுக்களும் செய்கைகளும் கொண்டு போய் விடுகின்றதா? கவலை கொள்ளாதே. உன் மனதில் சில விஷயங்களில் இன்னும் தெளிவு தேவைப்படுகின்றது. பக்குவம் அடைய வேண்டியதாய் இருக்கின்றது. அதை நீ கற்க வேண்டும் என்பதற்கே இந்த நிகழ்வுகள் எல்லாம் நடக்கின்றன. அமைதியாய் சுமூகமான முறையில் ஒரு விஷயத்தை கையாளும் பண்பு என்பது அறிவுடைமையில் சிறந்த பண்பாகும். நீ பிறவியிலேயே அறிவுடைமையான ஆன்மா. இதனை தெரிந்து கொள்வதற்கு கணக்கு இல்லை. ஒவ்வொரு நிமிடம் மனிதர்களிடத்தில் நாம் பயிலும் கல்வியே அறிவுடைமையிலும் நற்பண்புகளிலும் சிறந்து விளங்கச் செய்யும். அதை உனக்கு போதிப்பதற்கே இந்த சூழ்நிலைகள். ஒரு பாத்திரத்தை நீ தண்ணீரில் அழுத்தினால் அப்போதைய சூழ்நிலைக்கு கீழே செல்வது போன்று இருக்கும். ஆனால் மறுபடியும் இரண்டு மடங்கு மேலோங்க செய்யும். இதுவே அதனை தண்ணீரில் விட்டு அழுத்தாமல் வைத்துப்பார். அது குறிப்பிட்ட அளவு தண்ணீர் வந்தவுடன் தானாகவே கீழே சென்றுவிடும். அதை போல உன் சூழ்நிலைகள் புரிந்து கொண்டு செயல்படு. தேவையில்லாமல் மனதை பாரமாக்காதே. மனம் அமைதியாவதற்கு சூழ்நிலைகள் உருவாகாது. நீதான் அதை அமைதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். கோபத்தில் பேசலாம், அமைதியாகவும் எதற்கும் செவி கொடுக்காமலும் செல்லலாம். எது உனக்கு நல்லது என்று யோசித்துப் பார். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். உலகத்தில் என்ன மாறினாலும் நகன்றாலும் நான் உன்னை விட்டு ஒருபோதும் அகலமாட்டேன் தங்கமே. உன்னில் எப்போதும் நான் இருப்பேன். எல்லாம் சரியாகிவிடும். எதற்குமே அஞ்சாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கின்றேன். துன்பம் வந்தபோது கூட என் மீது நம்பிக்கை குறைவுபடாமல் இருந்தால் அவர்களுக்கு என் உதவி கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் கர்மத்தை உங்களுக்கு பதிலாக நான் சுமந்து கொண்டிருக்கின்றேன். காலம் நாம் விரும்புவதை நாமே புறக்கணிக்கும்படியாகவும் வெறுப்பதை நாமே நெருங்கி சென்று நேசிக்கவும் வைக்கும் விசித்திரத்தை நிகழ்த்தும். உரிமை உண்டு என நினைத்தாலும் நமக்கு மதிப்பில்லை என்றால் விலகி நிற்பதே நல்லது குழந்தையே. உன் எண்ணங்கள் தடுமாறாமல் இருந்தால்தான் உன் பயணங்கள் தடமாறாமல் இருக்கும். நீ சேரும் இடமும் சிறப்பாக இருக்கும். வலியோடு சிரிப்பது அவ்வளவு எளிதல்ல. அப்படி சிரிக்க பழகிவிட்டால் எந்த ஒரு வலியும் பெரிதல்ல.
யாரை நீங்கள் உதாசனப்படுத்துகின்றீர்களோ அவர் உதவியை வேண்டி செல்லும் நிலைமையை காலம் நிச்சயமாக உணர்த்தும். எல்லாம் கைமீறி போனது போல தென்பட்டாலும் கடைசி நொடிப்பொழுதில் கண்டிப்பாக ஒரு ஆச்சரியத்தை உண்டாக்குவேன் குழந்தையே. கலங்காதே. எல்லோரும் தாங்கள் சொல்வது சரி என்று நினைக்கின்றார்கள். இந்த உலகம் எப்படி இருக்கின்றது என்பதை உங்கள் கண்களால் பார்க்க முடியும். ஆனால் நிறைய பேரின் கண்கள் உங்களை பார்க்கின்றன. எனவே ஒவ்வொரு நபரும் உங்களை வெவ்வேறு வகையான கோணத்தில் பார்ப்பார்கள். உங்கள் குணத்தை பற்றி யாராவது எதிர்மறையாக சொன்னால் அவர்கள் மீது கோபப்பட வேண்டாம். யாராவது நேர்மறையாக எதையாவது சொன்னால் அவர்களுடன் மிகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்காதீர்கள். அவரது பேச்சு உண்மையாக இருக்கலாம் அல்லது பொய்யாக கூட இருக்கலாம். உங்களுக்காக நடுநிலையாக இருங்கள். அது உங்கள் மனதிற்கு நல்லது. உன்னை நம்பி என் மீது நம்பிக்கை வை குழந்தையே. வாழ்க்கையே போராட்டம் என துயரப்படும் என் குழந்தையே, நீ மகிழ்ச்சி கொள்ளும்படி பல நல்ல திருப்பத்தை நான் உனக்கு தருவேன். கலங்காமல் தைரியத்தோடு இரு தங்கமே. எப்படி முன்னேறப் போகின்றோம் என்று கவலைப்படாதே. விரைவில் உனக்கு நல்ல மாறுதல்கள் ஏற்படப் போகின்றது. உன் வாழ்வில் அனைத்து மங்களங்களும் உண்டாகும். நிலைமைகள் சரி செய்யப்படுகின்றது. மிக விரைவில் மாற்றம் வரும். நிம்மதியாக இரு. என்னை மீறி எதுவும் நடக்காது குழந்தையே. நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயத்தை உன் saiappa கனப்பொழுதில் நடத்தி காட்டுவேன். என்னால் ஆசிர்வதிக்கப்பட்ட குழந்தை நீ. என் கண்ணின் மணியே, உன்னுடைய முக்காலமும் என்னால் நிர்ணயிக்கப்பட்டவை. கண்ணே, நலமும் வளமும் குன்றாமல் நிறைவான வாழ்க்கையை நான் வாழ வைப்பேன். உன் கஷ்டம், கவலை எல்லாம் தீரும். உன் வீடே ஒளிமயமாய் மாறும். முழு மனதுடன் என்னை நம்பு. எனது சமாதியில் உள்ள மலர்கள் கூட உன் கேள்விகளுக்கு பதிலளிக்கும். நம்பிக்கை, பொறுமை இவை இரண்டுமே மகத்தானவை குழந்தையே. உன்னை தேடி அதிர்ஷ்டம் வரும் நேரம். இனி உன் வாழ்வில் இருள் சூழாது, ஒளிமயமாக இருக்கும். உன் பொறுமைக்கான பரிசை விரைவில் நீ பெறப்போகின்றா. உன் சுயநலத்தை விடு. என்னை முழுமையாக நம்பு. உண்மையான பக்தி இருந்தால் மட்டுமே மனம் தைரியமாக இருக்கும். உண்மையை மட்டும் பேசு. உனக்கு எதிலும் வெற்றியே உண்டாகும். அன்பு குழந்தையே, இனிமேல் ஒருபோதும் கவலை கொள்ளாதே. உன் பொறுமை எனக்கு பிடித்திருக்கின்றது. நான் உன்னை தோற்க விட மாட்டேன். என் உதவி உனக்கு கண்டிப்பாக கிடைக்கும் குழந்தையே. ஏன் இந்த பயம்? சாயியின் பிள்ளை நீ. பயம் வேண்டாம், தைரியமாக இரு. என்னை மீறி உனக்கு எந்த பிரச்சனையும் வராது குழந்தையே. நீ அளவில்லா பக்தியை என் மீது செலுத்தினால் நான் அளவில்லாத சக்தியை உன் மீது செலுத்துவேன். நீ துன்பங்களால் வலுவிழந்து மனதளவில் பாதிக்கப்பட்டிருக்கின்றாய். இந்த நேரத்தில் தேவையில்லாத எண்ணங்கள் உன்னிடம் வர எல்லா முயற்சியையும் செய்யும். இது நீ திடமான சிந்தையை தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய காலகட்டம்.
என் நாமத்தை நீ உச்சரித்துக் கொண்டே இரு. அது உன்னுடைய கர்ம வினைகளின் பிடியை தளர்த்தும் குழந்தையே. என்னிடம் நீ ஒன்று கொடுத்தால் அதை பத்தாக திருப்பிக் கொடுப்பேன். பத்து மடங்கு அதிகாரம், பத்து மடங்கு சக்தி. பெரும்பாலான பக்தர்கள் இந்த அனுபவத்தை அவ்வப்போது அடைந்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் அது மாதிரியான செயல்களில் இருந்து ஆன்மீக நாட்டம் வளர ஆரம்பிக்கின்றது. இது என்ன சாமானியமான லாபமா? என்னை நம்பு குழந்தையே, ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். ஒருவன் வாழ்க்கையில் எவ்வளவு துன்பத்தை அனுபவித்தாலும் அவன் என்னை நம்பி வழிபட ஆரம்பித்தால் அவனை மட்டுமல்ல, அவன் குடும்பத்தையே காப்பது எனது கடமையாகும். என் வைரமே, உன் வேதனையான வார்த்தைகளை நான் கேட்டுக்கொண்டுத்தான் இருக்கின்றேன். மற்றவர்கள் என்னை இப்படி துன்புறுத்துகின்றார்கள் என்று நீ கவலை கொள்ளாதே. அவர்கள் என்ன வேண்டுமானாலும் சொல்லட்டும். உனக்காக நான் அவர்களிடம் பதில் சொல்வேன் என்பதை மட்டும் ஒருபோதும் மறந்து விடாதே தங்கமே. நீ அமைதியாக இரு. நான் அனைத்தையும் மாற்றுவேன். அவர்களுக்கான தக்க பதிலடியை நான் கொடுப்பேன். உன்னைத்தான் தேடி வந்துள்ளேன். உன் வீட்டிற்கே வந்துள்ளேன். உந்தன் உன்னத அன்பு என்னை வரவைத்து விட்டது தங்கமே. கலங்காதே. இனி உன் வாழ்வில் கஷ்டங்கள் எல்லாம் வந்த இடம் தெரியாமல் தலை தெறிக்க ஓடும். கனவு பெரிதாக இருக்கும்போது உழைப்பு அதைவிட பெரிதாக இருக்க வேண்டும். புன்னகையோடு நிறுத்திக்கொள். எவரையும் புரிந்து கொள்ள ஆசைப்பட்டால் புதைந்துவிடும் உன் நிம்மதி. உனக்கு நல்லது நடந்தால் அது உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். இதையே நீ மற்றவர்களுக்கு நல்லதாய் நினைத்துப்பார். உன் வாழ்க்கை அழகாகும். உன் வாழ்க்கையே நிறைவடையும். யாரையும் வெறுக்காதே. எதை பற்றியும் கவலைப்படாதே. குறைவாக எதிர்பார், அதிகமாக கொடு. எப்போதும் சிரித்துக்கொண்டே இரு. எப்போதும் இறைவனை நினைத்து கொண்டிரு. குழந்தையே, வலியால் நீ அழுகின்ற போது என் மனம் தாங்காமல் நானும் அழுது கொண்டிருக்கின்றேன். உன் தற்போதைய வலியும் வேதனையும் உன் வாழ்விற்கு அடித்தளம் என்பதை புரிந்து கொள். உன் வாழ்க்கையில் பார், நீ நினைத்து பார்க்காத அளவிற்கு உயரத்தில் வாழ்வாய். நான் உன்னை சிறப்பாக வாழ வைப்பேன் தங்கமே. எனது பார்வைக்கு மிஞ்சிய சக்தி இவ்வுலகில் எதுவும் இல்லை. நான் உன் நிழலாக இருக்கும்போது எதற்காகவுமே நீ கலங்கக்கூடாது. மாற்றங்கள் நிகழப்போகின்றது. உன் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கப் போகின்றது. நிரந்தர இடத்தில் நீ எதிர்பார்த்த வேலையில் உன்னை நான் அமர வைக்கப் போகின்றேன். அன்பாக இருந்தாலும் உதவியாக இருந்தாலும் அதன் அர்த்தம் தெரிந்தவரிடம் காட்டவும். அப்போது தான் அதற்கான மதிப்பு கிடைக்கும். போலிகள் மலிவாய் கிடைக்கும் வரை உண்மையின் மதிப்பு யாருக்குமே தெரிவதில்லை குழந்தையே. ஒருவரின் செயல் பிடிக்கவில்லை என்றால் அவர்களை பார்த்து கோபப்படுவதை விட அவர்களுக்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தை படிப்படியாக குறைத்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கை ஒரு வட்டம். இன்று நீ பிறருக்கு செய்வதை நாளை பிறர் உனக்கு அதையே செய்வார்கள். இதுவே நிதர்சனமான உண்மை. மனங்கள் உடைக்கப்படும் போது மௌனங்கள் மட்டுமே அங்கு பதிலாகின்றது. பலம் இருக்கும் என்று எதிரியையும் பணம் இருக்குதே என்று செலவையும் சம்பாதிக்க கூடாது. எதையும் தனியாக நின்று எதிர்க்க கற்றுக்கொள். அப்போதுதான் தெரியும் உன் பலத்தின் பலம் என்னவென்று. என் வைரமே, உன் saiappa நான் இருக்கும்போது ஏன் புலம்பிக் கொண்டிருக்கின்றாய்? நான் உன் துன்பத்தை வேடிக்கை பார்ப்பேன் என்று நினைக்கின்றாயோ? அப்பா ஒன்றை விலக்கி வைக்கின்றேன் என்றார். அதைவிட சிறப்பான ஒன்று உன் வாழ்க்கையில் வர இருப்பதை புரிந்து கொள். உனக்கு எது நல்லதோ அதை மட்டுமே நான் செய்வேன். உன்னுடைய தவறுகள் உன்னால் மட்டுமே வந்தது. அதனால் வேறு யாரையும் உன் தவறுக்கு காரணம் சொல்லாதே. கடுமையான கஞ்சத்தனம், தகுதியற்ற தற்பெருமை, எல்லையற்ற பேராசை ஆகிய மூன்றும் மனிதனை வீணாக்கிவிடும். யாரைப் போலவும் வாழாதே. இதுதான் நான், இதுவே என் இயல்பு என்று வாழ்ந்துவிட்டு போ. திருப்தியாக இருக்கும் உனது வாழ்க்கை. மனிதனின் சில நிஜ முகங்கள், கடமைக்காக சில முகம், தேவைக்காக சில முகம், காரியத்திற்காக சில முகம், ஒட்டுறிஞ்சியாக சில முகம். இவர்களுடன் தான் நாம் பயணிக்க வேண்டும். முடிந்தவரை விலகி வாழ்வதே வாழ்க்கைக்கு நல்லது. நெருங்கியவர்களோடு மட்டும் நீ விளக்கமாக பேசு. மற்றவர்களோடு எப்போதும் சுருக்கமாகவே பேசு குழந்தையே. யார் உண்மையானவர்கள், யார் போலியானவர்கள் என்பதை காலம் மட்டுமே காட்டும். உனக்கு பேராசை இருந்தால் போதும், உன்னை யார் வேண்டுமானாலும் மூளை சலவை செய்யலாம். என்னை மிகுந்த உள்ளன்போடு வழிபடுவோர்க்கு மனம் சமநிலையையும் அமைதியையும் பெறும். மேலும் என் நாமத்தை உச்சரித்து எதிர்மறையானவற்றை விலக்கி நன்மைகளை தரும் நேர்மறை ஆற்றல் பெருகும். அழகான முகம் வயதாகி போகலாம். கட்டுக்கோப்பான உடல் இழக்கப்படலாம். வைத்திருக்கும் வசதிகள் கூட காணாமல் போய்விடலாம். ஆனால் மனதால் அழகானவர்கள் மரணம் வரை சிறந்தவர்களே. பணத்தை வைத்து எந்த ஒரு உறவையும் மனிதரையும் தாழ்வாக கருதாதீர்கள். ஏனெனில் வாழ்க்கை நிரந்தரமில்லாதது. நொடியில் அனைத்தும் மாறிவிடும். எதையும் சாதிக்க விரும்பிய மனிதனுக்கு நிதானம்தான் அற்புதமான ஆயுதமே தவிர கோபம் இல்லை குழந்தையே. இருப்பதில் நீ திருப்தி அடையாமல் வேறொன்றிற்கு நீ விருப்பப்பட்டால் வாழ்கின்ற வாழ்க்கை வெறுப்பாகத்தான் இருக்கும். தனியாக இருக்கின்றேன் என்று கவலைப்படாதே. தன்மானத்தோடு வாழ்கின்றேன் என்று பெருமைப்படு குழந்தையே. நான் இருக்கின்றேன், கவலை வேண்டாம். இந்த வார்த்தைக்காக எத்தனை இதயங்கள் ஏங்கி தவிக்கின்றன இந்த உலகில். கலங்காதே தங்கமே, உனக்கு துணையாக உன் saiappa என்றும் இருப்பேன். உன்னை ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன். இந்த உலகில் எதை எதையோ தேடி அலையும் மனதிற்கு இறுதியில் தேவைப்படுவது அமைதி மட்டுமே.
உன்னுடைய மிகப்பெரிய சொத்து உன்னுடைய உழைப்பு மட்டுமே. அதை யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு கொடுக்காதே. அன்பு குழந்தையே, எதை இழக்கும் நிலைக்கு நீ தள்ளப்பட்டாலும் உன் பொறுமையை இழக்கும் நிலைக்கு மட்டும் வந்து விடாதே. நீ இழந்தது எல்லாம் நிச்சயமாக உனக்கு திரும்ப கிடைக்கும். பொறுமையின் வழியே நம்பிக்கையோடு நீ முயற்சி செய்தால் அன்பானவர்களுக்கு விட்டு கொடுங்கள். ஆனால் எந்த காரணத்திற்காகவும் அன்பானவர்களை விட்டு கொடுக்காதீர்கள். யாராலும் இரும்பை அழிக்க முடியாது. ஆனால் தானே துருப்பிடித்து தன்னை அழித்து கொள்ளும். அதேபோல் ஒரு நபரை யாராலும் அழிக்க முடியாது. ஆனால் அவரது சொந்த மனநிலையானது அதை கண்டிப்பாக செய்ய முடியும். தேவைக்கு தேடுபவர்களையும் ஆளுக்கு தகுந்தாற்போல் பேசுபவர்களையும் தூக்கி போட தயங்கவே கூடாது குழந்தையே. விதி உன்னை வீழ்த்த நினைத்தாலும் கவலைப்படாதே. உன்னை ஜெயிக்க வைக்கவே நான் இருக்கின்றேன். துன்பம் ஓர் அன்பளிப்பு. அதில் இறைவனின் மறைவான அருள் இருக்கின்றது. கலங்காதே. நாமும் நன்றாக இருக்க வேண்டும், அடுத்தவர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் நிச்சயமாக உன்னை வாழ வைக்கும். ஒருவரின் மீதான நம்பிக்கையின் புரிதல்தான் அன்பாக மாறுகின்றது. பணத்தை விட அதிக மதிப்புடையது மகிழ்ச்சி. ஏனெனில் அதனை யாரும் உனக்கு கடனாக கூட தரமாட்டார்கள். இருக்கும் ஒன்றை விலக்கி வைத்து உனக்கு உரிமையில்லாத ஒன்றிற்காக ஏங்காதே. துன்பங்களை நீயே விலை கொடுத்து வாங்காதே. உலகில் நிலையானது பணமோ பொருளோ அல்ல, நம்பிக்கை நிறைந்த அன்பு மட்டுமே. வாழ வேண்டுமே என்று நினைக்காதே, வாழ்ந்தே ஆக வேண்டும் என்று முடிவெடு. துன்பமும் தூசியாய் தெரியும். நல்லவர்களாக வாழும் பல மனிதர்கள் தங்க முலாம் பூசப்பட்ட பித்தளைத்தான். சாயம் வெளுக்காதவரை அவர்களும் நல்லவர்களே. வாழ்த்தினாலும் தாழ்த்தினாலும் சிரித்துக்கொண்டே இரு. காலம் அவர்களுக்கு நிச்சயமாக பதில் சொல்லும். என் வைரமே, உனது பிரச்சனைகள் என்னவாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் சரி, அவற்றை முற்றிலுமாக நான் தீர்த்து வைப்பேன். எல்லோரையும் நம்பு. ஆனால் நீ நம்புகின்ற அளவிற்கு அவர்கள் உன்னிடம் உண்மையாக இருக்கின்றார்களா என்று யோசித்துக்கொள். என் கைகள் எப்போதும் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கும் குழந்தையே. நீ இரவு நேரத்தில் கண்ணீர் விட்டதெல்லாம் போதும். உன் கண்ணீரை கண்டு கொண்டு தான் உன்னிடம் பேசுகின்றேன். நீ இப்படி அழாதே தங்கமே. நீ அழுதால் என் நெஞ்சம் தாங்காது. உன்னை தூக்கி எறிந்து விட்டேன் என்று மார்த்தட்டி கொள்பவர்களுக்கு தெரியாது நீ விழுந்தது என் மடி மீது என்று. என் குழந்தை கோழை அல்ல. எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் தாங்கி நின்று கடந்து செல்லும் தைரியம் உனக்கிருக்கின்றது. யார் உன்னுடன் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உன் saiappa நான் என்று உனக்கு துணையிருப்பேன் குழந்தையே. இனி கலங்காதே. உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.